நீலகிரி மாவட்டம் கூடலூர் தேவர்சோலை, பந்தலூர், தேவாலா, பாடந்துறை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் காட்டு யானைகள் குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்து விளைபயிர்களை நாசம் செய்வதோடு குடியிருப்புகளையும் சேதப்படுத்தி வருகிறது. இதனால் மனித வனவிலங்கு மோதல் ஏற்பட்டு மனித உயிர்கள் பலியாகி வருவது தொடர்கதையாகவே உள்ளது. இந்நிலையில் தேவர்சோலை பேரூராட்சிக்கு உட்பட்ட பாடந்துறை உள்ளிட்ட பகுதிகளில் வீடுகளில் வளர்க்கப்படும் பசுமாடுகளை புலி ஒன்று வேட்டையாடி செல்வதால் அப்பகுதி மக்கள் பெரும் அச்சத்திற்கு இடையே வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் கால்நடைகளை தாக்கிக் கொண்டு வரும் புலியை கூண்டு வைத்து பிடிக்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஊருக்குள் புகுந்து குடியிருப்புகளை விளைநிலங்களையும் சேதப்படுத்திவிடும் காட்டு யானைகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும். ஊருக்குள் அட்டகாசம் செய்து வரும் மக்னா யானைகளை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க வேண்டும். யானைகள் ஊருக்குள் வரும் வழித்தடங்களை கண்டறிந்து அப்பகுதியில் அகழிகளை வெட்ட வேண்டும். சோலார் மின் வேலிகளை அமைக்க வேண்டும். தெருவிளக்குகளை முறையாக பராமரித்து சீரமைக்க நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேவர்சோலை எஸ்டேட் பகுதியில் உள்ள செடிகளை உடனடியாக எஸ்டேட் நிர்வாகம் வெட்டி அகற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் வனத்துறையினரை கண்டித்தும் இரண்டாவது நாளாக பாடந்துறை பகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தீர்வு கிடைக்கலன்னு சொன்னா உடனடியாக அது தொடர் போராட்டத்தை இந்த குரூப் கையில் எடுத்து கொண்டு போகிறது.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.